ஓம் நம சிவாய. நாம் காசி விஸ்வநாதர் ஆலயத்திலே காசி விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு ஒவ்வொரு முறை தரிசனத்திற்கு செல்லும் போதும் அந்த திருத்தலத்தில் பல அகோரமூர்த்திகள் வந்து சிவபெருமானை வணங்கிச் செல்வது வாடிக்கை. அப்படிப்பட்ட அகோரமூர்த்தி சுவாமிகளில் நாம் பல முறை சென்றிருந்தாலும் 2 முறை ஒரே அகோரமூர்த்தி சுவாமிகள் அவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அப்படி சந்தித்த ஒருவரிடத்திலே நாம் பல கேள்விகள், பிறவி பற்றியும் ஆத்மா பற்றியும் பல கேள்விகளை, ஆன்மீகம், தவம், யோகம், முக்தி பல விஷயங்களை பற்றி அவரிடத்திலே விவாதிக்கக்கூடிய, கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அப்படி கேட்கும் பொழுது அவர் நமக்கு அதில் இந்த பூமி உருவான காலத்தில் எப்படி பிரளயம் உருவானது என்பது பற்றியெல்லாம் பல கருத்துக்களை அவர் நமக்கு கூறினார். அதையே நாமும் பக்தர்களுக்கு இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். பிரளய காலம் என்று ஒரு காலம் இருக்கிறதாகவும், அந்த பிரளய காலம் என்பது 4 யுகங்கள் கொண்டது. கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று 4 யுகங்களை கொண்டது. ஒரு சதுர்யுகம் என்று கூறுவார்கள். அப்படி ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு கால நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும், அப்படி செய்யப்பட்டுள்ள கால நிர்ணயங்களில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது கலியுகம் என்றும், இந்த கலியுகத்திலே மொத்த கலியுகத்தின் காலம் என்பது சிவபெருமானால் வரையறுக்கப்பட்டது 4,32,000 ஆண்டுகள் என்றும், இதில் வாழ்கின்ற உயிரினங்களில் மனிதனுக்கு மட்டுமே ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்தறியக்கூடிய அறிவை சிவபெருமான் வழங்கியதாகவும், அந்த அறிவை பயன்படுத்தி தான் எந்த நெறிகளில் செல்ல வேண்டுமோ சிவபெருமான் காட்டிய நல்வழிகளில் யார் ஒருவர் அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி செல்கிறாரோ, மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு செய்யாமலும் தான் வாழக்கூடிய வழியறிந்து யார் வழி செல்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய பிறவி என்னும் அந்த பிறப்பை அறுத்து தேவர்கள் என்னும் உயர்ந்த அந்தஸ்தை அடைவார்கள் என்றும், அப்படி அந்த வழியிலிருந்து தவறக்கூடியவர்கள் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள் என்றும், அந்த கடைசி யுகமாக கருதப்படுகின்ற இந்த கலியுகத்திலே 4,32,000 ஆண்டுகள் என்றும், மனிதனுக்கு வகுக்கப்பட்டுள்ளது 100 ஆண்டுகளும் 5.5 அடி உயரமே இந்த கலியுகத்தில் மனிதனுக்கு வகுக்கப்பட்டுள்ளதாகவும், இதற்கு முன்பு என்று கூறக்கூடிய திரேதாயுகம் என்று கூறுவார்கள், துவாபர யுகம். துவாபர யுகம் இந்த கலியுகத்தைப் போல 2 மடங்கு ஆண்டுகள் அதிகமாக, அதாவது 4,32,000 ஆண்டுகள் என்றால் 8,64,000 ஆண்டுகள் துவாபர யுகத்தின் காலம் என்றும், அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்கள் சுமார் 10 அடி உயரமும் 10 அடி உயரமும் 1000 ஆண்டுகளும் வாழ்ந்தார்கள் என்றும் சிவபெருமானை அறிந்த அந்த அகோரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. அதே போல் துவாபர யுகத்தின் முன்பு கிருதாயுகம், திரேதாயுகம். அந்த திரேதாயுகம் என்பது இந்த கலியுகத்தைப் போல 3 மடங்கு காலம் சேர்ந்ததாகவும், 12,96,000 ஆண்டுகள் அந்த திரேதாயுகத்தினுடைய காலம் என்றும், அதில் 1000 ஆண்டுகள் மனிதனுடைய வாழ்நாள் என்றும், 1000 ஆண்டுகளும் 15 அடி உயரம் வரை வாழ்வார்கள் என்றும் முதல் காலமாக கூறுகின்ற அந்த யுகமானது கிருதாயுகம். இது இப்பொழுது இருக்கக்கூடிய கலியுகத்தைப் போல 4 மடங்கு காலகட்டங்கள் சேர்ந்ததாகவும், 17,32,000 ஆண்டுகள் மொத்த வாழ்நாளும் 21 அடி உயரத்தில் உள்ள மனிதர்களும் 1,00,000 ஆண்டுகள் அவர்கள் வாழ்வார்கள் என்றும், அப்படி இந்த 4 யுகங்களும் சேர்ந்தது ஒரு சதுர்யுகமாகவும், இந்த 4 யுகங்களின் முடிவு என்பது கலியுகத்தின் முடிவாகவும், இந்த கலியுகத்தில் வாழ்கின்ற மனிதர்கள் முதலில் கிருதாயுகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் இறைவன் எந்த பாதையை வகுத்தானோ அந்த பாதையில் நல்ல எண்ணங்களோடும் நல் சிந்தனையோடும் தர்ம நியாயங்களின்படியும் 100% மக்களும் வாழ்வார்கள் என்றும், அடுத்து வரக்கூடிய யுகத்திலே 50% மக்கள் அரக்க குணத்தோடும் 50% மக்கள் தர்மத்தின் வழியிலும் நடப்பார்கள் என்றும் 75%. அடுத்தது மூன்றாவது யுகமான துவாபர யுகத்திலே 50% மக்கள் அரக்க குணத்தோடவும் 50% மக்கள் இறை வழியோடும் இறை சிந்தனையோடும் வாழ்வார்கள் என்றும், இப்பொழுது நடக்கின்ற கலியுகத்திலே 25% மக்கள் மட்டுமே இறை சிந்தனையோடும் தர்ம சிந்தனையோடும் இறை வழியில் நடப்பார்கள். பாக்கி இருக்கக்கூடிய 75% மக்கள் உயிரினங்கள் அரக்க குணத்தோடு மட்டுமே வாழும் என்றும், இந்த கலியுகத்தின் முடிவில் பிரளயம் ஒன்று உருவாகும். அப்படி பிரளயம் என்பது என்னவென்றால் 7 உலகங்கள் என்று கூறுவார்கள், 7 லோகம் என்பார்கள். அந்த 7 லோகங்களுக்கும் எப்படி பூமியில் கடல் உப்பு கடலாக இருக்கிறதோ அதுபோல் பாற்கடல், சத்தியலோகம், இப்படி பல லோகங்கள், 7 லோகங்கள் என்பார்கள். 7 லோகத்திலும் 7 வகையான கடல்கள் இருக்கிறது. அந்த 7 வகையான கடல்களுக்கும் 7 குணங்கள் இருக்கிறது. அதில் ஒரு கடல் கரும்பஞ்சாற்று சுவையோடும், இன்னொரு லோகத்தில் இருக்கக்கூடிய கடலானது தேன் சுவையோடும், மற்றொரு லோகத்தில் இருக்கக்கூடிய கடல் பாற்சுவையோடும், தயிர், இப்படி 7 வகையான கடல்களும் நன்னீர் கடல் என்று 7 வகையான கடல்களும் 7 சுவைகளோடு இருக்கும். இந்த பிரளய காலத்தின் முடிவில் அந்த 7 கடல்களும் ஒன்றாக கலக்கும். அப்படி கலக்கும் போது உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் அழிக்கப்பட்டு எல்லா ஆத்மாக்களும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படும். அப்படி அழிக்கப்பட்ட ஆத்மாவை மீண்டும் புதுப்பிக்கும் வேலையை சிவபெருமான் தொடர்வார் என்றும், அப்படி ஏற்கனவே நடந்த சதுர்யுக முடிவிலே இப்பொழுது நடக்கின்ற இந்த சதுர்யுகத்தின் ஆரம்ப காலத்தில் கிருதாயுகம் தோன்றிய நேரத்திலே உலகம் முழுவதும் இன்று மக்கள் வாழ்ந்து வந்தாலும் முதன் முதலில் மனிதனையும் உயிர்களையும் படைத்து சிவபெருமான் இந்த உலகிற்கு அருளியது பெருமையை இந்த தமிழகத்தையே சாரும் என்றும், தமிழகத்தில் கடலூர் மாவட்டம் அருகில், கடலூர் மாவட்டம் என்றுதான் தோன்றுகிறது, சீர்காழி என்ற ஒரு இடம் இருக்கிறது. இப்பொழுது சீர்காழி என்று அழைப்பார்கள், சட்டநாதர் ஆலயம் என்று கூறுவார்கள், இப்பொழுது சிவபெருமானை அழைப்பார்கள். அந்த சீர்காழியிலே அமைந்திருக்கின்ற அந்த இடத்தில் சென்ற முறை ஏற்பட்ட அந்த பிரளய காலத்திலே அனைத்து உயிர்களும் அழிக்கப்பட்டு அனைத்து ஆத்மாக்களும் அழிக்கப்பட்டு மீண்டும் புதுப்பிக்க தொடங்கிய பொழுது அந்த கடல்கள் 7 கடல்களும் ஒன்றாக கலந்த அந்த இடத்திலே ஒரு தோணியில் சிவபெருமான் பயணித்தார் என்றும், அப்படி பயணித்து வந்து கொண்டிருக்க இருந்த பொழுது இப்பொழுது சீர்காழி என்று அழைக்கக்கூடிய அந்த இடத்திலே சிவபெருமானுக்கு உயிர்ப்பு சக்தி இருப்பதைக் கண்டு அந்த இடத்திலே அமர்ந்து இன்று உலகத்தில் எத்தனை உயிரினங்கள் இருக்கிறதோ, எத்தனை ஆத்மாக்கள் இருக்கிறதோ, அத்தனை ஆத்மாக்களையும் அந்த இடத்திலிருந்து தான் முதன் முதலில் இந்த யுகத்தில் உருவாக்கினார் என்றும், அப்படி உருவாக்கப்பட்ட ஆத்மாக்களை ஒரு புறம் வைத்துவிட்டு அந்த ஆத்மாக்களை பாதுகாப்பது, அடுத்த பிறவியை நோக்கி எடுத்துச் செல்வது போன்ற காரண காரியங்களுக்காக பிரம்மா, மகாவிஷ்ணு, ருத்ரன் போன்ற மூவரையும் உருவாக்கி ஆக்கல், காத்தல், அடுத்த பிறவியை நோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய இந்த மூன்று வேலைகளையும் அந்த மும்மூர்த்திகளிடம் அருளியதாகவும், அங்குதான் முதல் முதலில் இந்த உயிரினம் தோன்றியதாகவும், அப்படி தோணியிலே வந்து சிவபெருமான் இந்த உலகத்தை முதன் முதலில் படைத்ததால் அந்த இடத்திற்கு தோணிபுரம் என்று அந்த காலகட்டத்திலே வழிபட்டு வணங்கியதாகவும், தோணியப்பர் என்று சிவபெருமானை வணங்கியதாகவும் நம்முடைய பல நூல்களான தேவாரம், திருவாசகம் போன்ற பகுதிகளிலும் பல நூல்களிலும் ஓலைச்சுவடிகளிலும் காண கிடைக்கிறது. அதையே நமக்கும் அகோரமூர்த்தி சுவாமிகள் அருளினார். அப்படி அந்த உருவாக்கப்பட்ட அந்த ஆத்மாக்கள் எந்த உடலில் இருக்க வேண்டுமோ அந்த உடலை வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பை பிரம்மதேவனிடத்திலே ஒப்படைத்தார் என்றும், அப்படி அந்த உடல்களை வழங்கக்கூடிய பொறுப்பை பிரம்மதேவனிடத்தில் ஒப்படைத்த பொழுது அவர் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் அத்தனை ஆத்மாக்களுக்கும் உயிர்களை ஒவ்வொரு மனிதனாகவும் விலங்குகளாகவும் உயிரினங்களாகவும் பறவைகளாகவும் உடலை அளித்து அதை உருவாக்கினார் என்றும், அப்படி உருவாக்கப்பட்ட ஆத்மாக்கள் ஒவ்வொரு ஆத்மாக்களும் அந்த உடலை விட்டு திரும்பவும் வெளியேறும் பொழுது அந்த உடல், அந்த ஆத்மாவை பாதுகாத்த வந்த உடல் அழிந்து விடுகிறது. அந்த ஆத்மா மீண்டும் அடுத்த உடலை நோக்கி செல்கிறது. இப்படி ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சியை அடைந்து அடைந்து ஒவ்வொரு பிறப்பாக பிறந்து பிறந்து இறைவன் வகுத்த, சிவபெருமான் வகுத்து கொடுத்த அந்த நல்ல நெறிகளிலும் சிவ சிந்தனையோடும் சைவ நெறியிலும் இறை நெறியோடு தர்ம சிந்தனையோடு எந்த ஆத்மா தாங்கிய உடல் தன்னுடைய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறதோ அந்த உடலில் இருக்கக்கூடிய ஆத்மாவானது மீண்டும் பிறப்பை அறுத்து ஈசனுடைய திருவடிகளை அடைந்து ஈசனுக்கு சேவை செய்கின்ற அந்த சிவகணங்கள் என்னும் அந்த பாக்கியத்தை அடைவதாக நமக்கு அருளினார்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.